உண்மையில் காலம் மாறிடுச்சா? மாறிடுச்சு, நிறைய மாறிடுச்சு. என் தந்தையினுடைய காலத்தில் இல்லாத நிறைய பொருட்கள் வந்துருச்சு, உடை வந்துருச்சு, உணவு வந்துருச்சு, எந்ததோ மாற்றங்கள் வந்துருச்சு. என் தந்தையின் காலத்துக்கு முன் என் தாத்தாவின் காலத்துக்கு போனால் என் தந்தையினுடைய காலமே நவீனமான காலம். இன்னும் நூறு வருஷங்களுக்கு போனால் நிறைய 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 நாம மாற்றங்களை தாண்டி வந்துட்டோம். ஆனால் இந்த மாற்றங்களுக்கு இடையில் மாறாதது ஏதாவது இருக்கா? என்ன மாறி இருக்கு? மனிதர்கள் அணிகிற உடை, அவர்கள் பேச்சு, அவர்களுடைய உருவம், அவர்களுடைய செயல், அவர்களுடைய அலுவலகம் எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் மாறாதது நிறைய விஷயங்கள் மாறவே இல்லை. நிறைய விஷயங்களில் மனிதர்கள் இன்னும் அப்படியே ஈராயிரம் வருடமாக மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருண்மையும் துவேஷமும் குரோதமும் வெறுப்பும் மாறவே இல்லை. ஒருவர் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து இன்னொருவருக்கு பிடிக்கவில்லை என்பதற்கு ஒரு நாள் வரலாறு அல்ல, ஓராயிரம் வருட வரலாறு இருக்கிறது. அப்படி என்றால் மனிதர்கள் உண்மையில் ஒன்றாக பிறந்தால், ஒன்றாக இருந்தால், ஒன்றாக வளர்ந்தால் ஒன்றாகவே அன்பாக இருந்துவிட மாட்டார்களா என்றால் இருப்பார்கள், இருக்கிறார்கள், குறைவாக இருக்கிறார்கள். யாரோ ஒருவர் அவர் உங்கள் வளர்ச்சியை அவரால் பொறுத்துக் கொள்ளவே முடியவில்லை. பொறுத்துக் கொள்ளவே முடியாததுக்கு எந்த வகையிலும் அவர் காரணமும் இல்லை. ஆனால் அவர் உங்கள் சந்தோஷங்களை, உங்கள் வளர்ச்சியை, உங்கள் செல்வத்தை, உங்கள் செல்வாக்கை, உங்கள் பிள்ளைகளுடைய மகிழ்ச்சியை விரும்பாமல் அவர் என்ன செய்கிறார் என்றால் மனதிற்குள்ளாக இதெல்லாம் பாழ் போகட்டும் என்று நினைக்கிறார். இதெல்லாம் இல்லாமல் அவர்கள் வறுமையில் இருக்கட்டும் என்று நினைக்கிறார்கள். மனிதர்கள் நல்லதற்கு பிரார்த்தனை செய்வார்கள் என்று அறிவேன், ஆனால் மோசமானதற்கும் பிரார்த்திக்கிறார்கள். இன்னொருவருக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்கிறதே என்று வயிறு எரிந்து பிரார்த்திக்கிற மனிதர்கள் இத்தனை ஆயிரம் வருடத்தில் மாறவே இல்லை நண்பர்களே, அப்படி இருக்கிறார். ஆனால் இவர்களோடு தானே வாழ்க்கை. இவர்களை தனியாக அடையாளம் காட்டி தனியாக பிரித்து எங்காவது அடைத்து வைத்து விட முடியுமா என்றால் இல்லை. இவர்களும் நாமும் ஒரே தட்டில் ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும், ஒன்றாகத்தான் வேலை செய்ய வேண்டும், ஒன்றாகத்தான் பயணம் செய்ய வேண்டும், ஒன்றாகத்தான் உறவாட வேண்டும். ஆனால் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? மனித மனது என்பது சஞ்சலம் மிக்கது. மனித மனதில் வெறுப்பும் கசப்பும் துவேஷமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி புரிந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் துணை செய்கிறது. அப்படின்னா காலம் ஒரு பதிலை சொல்லுகிறது என்றால் எல்லா மேம்பாடுகளும் மனிதனுக்கு வசதியைத்தான் ஏற்படுத்துகிறதே தவிர மனித மனதை ஒன்றும் விசாலப்படுத்திடல. மனிதன் கருணையோடு, மனிதன் அன்போடு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அரசு செய்கிறது, மக்கள் செய்கிறார்கள், நிறைய என்ஜிஓ வந்துருச்சு, பல்வேறு உதவிகள் செய்கிறார்கள். ஆனால் அது நாம் செய்ய வேண்டிய பணி. நாம் அல்லவா நம்மிடம் இருப்பதில் ஏதோ ஒன்றை இன்னொருவருக்கு தரணும், நாம் அல்லவா நாம் படித்ததை இன்னொருவருக்கு படிக்க வைக்கணும், நாம் அல்லவா அறிவினுடைய வெளிச்சத்தை கொண்டு எல்லாவற்றையும் அடையாளம் காட்ட வேண்டும். ஆனால் நாம் செய்ய தவறியதை யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்ற உணர்வு கூட இல்லை. அதனால் தான் சொன்னேன், புத்தகம் இல்லாத வீடுகளின் மீது எனக்கு கோபம் வராது, வருத்தம் தான் வரும். ஐயோ பாவம் இப்படி இருக்கிறார்களே, நிச்சயம் அவர்கள் வீட்டில் யாரோ விளக்கேற்றுவதற்கு ஒருவர் வருவார், படிப்பார், ஒரு சின்ன மூலை நூலகமாக மாறும் என்று. அதே நேரம் ஆசை ஆசையாக புத்தகம் சேர்ப்பவர்கள் எல்லாம் எல்லா அரங்கத்திலும் என்னிடம் சொல்லுகிறார்கள், சார் நீங்க ஒன்ன பேச மறந்துடுறீங்க, வீடு மாறுகிற நேரத்தில் இந்த புத்தகங்களை நாங்கள் எப்படி தூக்கி கொண்டு அலைகிறோம் என்ற கதையை சொல்லுங்கள் சாருங்கிறாங்க.
ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு செல்லும் போது இவ்வளவு சேகரித்த புத்தகங்களை கொண்டு போகிற அவஸ்தை இருக்கிறது. அது உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் வெளியே சொல்லவே முடியாத. அதே நேரத்தில் இதை விட்டுட்டு போயிடலாமா, கொண்டு போகணுமா, கொண்டு போனா எங்க வைக்கிறது, வைப்பதற்கு இடம் இருக்கிறதா என்றால் இடம் இல்லை. உண்மையில் இடம் இல்லை என்பதில்லை, மனது இல்லை. இடம் இருந்தால் எங்க வேணாலும் வைத்துக்கலாம். நான் அப்படி ஒருவருடைய வீட்டில் புத்தகத்தை பார்த்தேன். அவர் இரண்டு பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி பிளாஸ்டிக் பக்கெட் ஃபுல்லா புத்தகம் போட்டு வச்சிருக்கிறார். என்னன்னு கேட்டா அவர் சொன்னார், துணி துவைப்பதற்கு இப்படி தானே வச்சிருக்கிறோம், அது போல படித்த புத்தகங்களை போட்டு வைப்பதற்கு ரெண்டு பிளாஸ்டிக் பக்கெட் வச்சிருக்கேன் சார், இவ்வளவுதான் என்னால முடியும். மனது மனதுதான் இல்லை. இடம், மனது இருந்தால் இடம் உருவாகி கொள்ளும். ஆனால் வீடு மாறுகிற நேரத்தில் எல்லாம் ஒருவர் இந்த சிரமத்தை அனுபவிக்கும் போது முதலில் அவர் குற்றவாளியாக்கப்படுகிறார். என்ன அப்படின்னா, உன்னை யார் இதெல்லாம் வாங்க சொன்னா, எதுக்கு இவ்வளவு புத்தகத்தை வாங்கி வீட்டுல வச்சிருக்கிற, இன்னொன்னு இந்த புத்தகங்களை எல்லாம் என்ன செய்வார், யாருக்குமே தெரியாது, யாராலும் சொல்ல முடியாது. இந்தியாவை ஒரு மகத்தான மன்னர் ஆண்டார், அக்பர் என்று பெயர். இந்தியாவில் பாதுஷா என்று அழைக்கப்படக்கூடிய பேரரசனாக தன்னை அறிவித்துக் கொண்ட பெரிய மன்னர். அவர் படிப்பறிவு இல்லாதவர். அவர் பள்ளிக்கு சென்று படிக்கவில்லை, முறையாக பாடம் படிக்கவே இல்லை. ஆசிரியர் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். மன்னர் வீட்டு பிள்ளைகளுக்கு அப்படித்தான் கற்றுத் தருவார்கள். ஒரு ஆசிரியர் வருவார், தனிப்பட்ட பாடம் எடுப்பார். அது கூட அக்பருக்கு சிறு வயதில் அவருக்கு படிக்க பிடிக்கல. அவர் நேரடியாக போர்க்களத்துக்கு போயிட்டார், போர் வீரனாக வந்து விட்டார். இளவயதிலேயே மன்னர் பட்டம் சூட்டி விட்டார். பெரிய டெல்லியினுடைய முகலாய அரசர்களிலேயே பெரிய அரசராக இருந்தார். ஆனால் படிக்கவே படிக்காத அக்பர் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார். அவர் என்ன செய்தாருன்னா, அவருக்கென்று கிதாப் கானா என்று ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கினார். இருபதாயிரம் புத்தகங்கள், இன்றைக்கு அல்ல அன்றைக்கு இருபதாயிரம் புத்தகங்கள் ஏடுகளாக எங்கெல்லாம் செல்கிறார்களோ, அவருடைய படை செல்லுகிற நேரத்தில் எல்லாம் அவர் சொன்னார், பொன்னும் பொருளும் எல்லாம் எனக்கு வேண்டாம், அங்கே ஏதாவது புத்தகம் இருந்தால் அதனுடைய ஒரு பிரதியை எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, கிதாப் கானாவில் வைத்துக் கொள்வோம் என்று. அவருக்கு படிக்க தெரியாது. ஆனால் என்ன செய்வார் என்றால், ஒரு நாளில் இரண்டு மணி நேரம் அங்கே இருப்பார். யாராவது ஒருவரை படிக்க சொல்லி கேட்பார். அதோடு அவர் என்ன செய்வார்னா, கேட்ட விஷயங்களை விவாதிப்பதற்காக அறிஞர் குழாமை கூட்டி வருவார். இவர் இப்படி சொல்றாங்களே, இந்த புஸ்தகம் சரியா அப்படின்னு விவாதிப்பாங்க. ஒரு அரசர் தன்னுடைய எல்லா கடமைகளுக்கும் இடையில் புத்தகங்களுக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி, அதற்கு ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கி, அந்த கட்டடத்திற்குள்ளாடி இவ்வளவு பேரை வர வைத்து அறிவு விவாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பேரரசராக இருந்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணம் என்று கருதுவேன். ஏனென்றால் அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆலோசகர்கள் முக்கியம், அவர்கள் எடுக்கிற முடிவு முக்கியம். இன்னும் சொல்ல போனால் அந்த முடிவு யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக இருக்க வேண்டும் என்று விவாதிப்பார்கள். அதற்கு இத்தனை நூல்களை திரட்டி அவ்வளவு பெரிய அக்பருக்கு தெரிகிறது புத்தகம் என்றால் என்ன, புத்தகம் ஏன் முக்கியமானது என்று. அவரை விட ஒரு படி மேலே ஷாஜகான் இருந்தார். ஷாஜகான் இரவு நேரத்தில் தன்னுடைய அந்த புறத்தில் போய் ராணியரோடு தங்க மாட்டார், நூலகத்தில் தான் தங்குவார்.
இரவெல்லாம் புத்தகம் படிப்பார். புத்தகம் படிப்பதோடு அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது, வானை நோக்கி நட்சத்திரங்களுடைய நகர்வுகளை கொண்டு வானவியலில் ஆர்வமுடையவர். ஒரு மிகப்பெரிய வான் நோக்கியை வைத்து வானத்தை ஆராய்ந்து கொண்டே இருப்பார். இதற்கென்று ஒரு கட்டிடம், அங்கே நூலகம், அங்கே இருக்கக்கூடிய வானவியல் அறிஞர்கள் சந்திப்பு என்று. யாருக்கு படிக்க நேரம் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் படிக்கிறார்கள். அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திரும்பி வருகிற மருத்துவர் தன் காரில் புத்தகம் படித்துக் கொண்டு வந்து என்னிடம் பேசுகிறார். மிக மிக பரபரப்பான அரசியல் சூழலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் படிக்கிறார்கள். யாருக்கு படிக்க நிறைய நேரம் இருக்கிறதோ அவர்தான் படிக்காமல் இருக்கிறார். படிக்காமல் இருக்கிறதோடு அவர்தான் புத்தகங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறார். இதையெல்லாம் ஏசான் படிக்கணும்? நண்பனே, உனக்கு ஒரு நண்பனாக சொல்லுவேன் என்னன்னா, இதனுடைய முக்கியத்துவத்தை இத்தனை ஆண்டு காலமாக மனித குலம் உணர்ந்திருக்க போய் தான் இவ்வளவு புத்தகங்களும் இருக்கிறது. மனித குலத்திற்கு ஒன்று தேவையில்லை என்றால் அது காலப்போக்கில் கைவிடப்பட்டு விட்டுரும். ஒரு காலத்தில் குதிரை தான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளம். ஒரு குதிரையை வைத்திருந்தால் நீங்கள் செல்வந்தர் என்ற அர்த்தம். நான்கு குதிரைகள் வைத்திருந்தால் மிக வசதியானவர், நீங்கள் ஒரு சாரட் வச்சிருக்கிறீங்க, தேரில் போகிறீர்கள் என்ற அர்த்தம். இன்றைக்கு யாராவது குதிரை வைத்திருக்கிறோமா? ஒரு சமூகத்தில் குதிரையினுடைய தேவையை இயந்திரம் மாற்றிய உடனேயே குதிரைகள் காணாம போயிருச்சு. எங்காவது வீதியில் ஒரு குதிரையை பார்த்தால் வேடிக்கை பொருளாக பார்க்கிறோம். இப்படித்தான் மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனக்கு தேவை என்று ஒன்று வேண்டாம் என்று நினைத்தால் விட்டுட்டு போயிடுவான். அப்படி இல்லை. அறிவை, புத்தகங்களை, அது ஏட்டில் இருந்தலாம் அல்லது அச்சிடப்பட்ட புத்தகமாக இருக்கலாம், மின் புத்தகமாக இருக்கலாம், எந்த வடிவத்தில் வந்தாலும் அந்த புத்தகத்தை ஏற்றுக்கொள்றாங்க, வைத்திருக்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள். ஒரு சமூகம், அரசு எல்லோரும் ஒன்று சேர்ந்து புத்தகங்களை படியுங்கள் என்று படிக்க வைக்கிறார்கள். பள்ளி தொடங்கி எல்லா வயதிலும் புத்தகங்களினுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. காலம் இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. என்ன அப்படின்னா, மொத்தமாக இருக்கக்கூடிய அவ்வளவு மக்கள் கூட்டமும் படித்து விடுவார்களா? இல்லை. ஆனால் எவ்வளவு பேர் படிக்க முடியுமோ அவ்வளவு பேர் படிக்க படிக்க பண்பாடும் நாகரிகமும் வளர்ச்சியும் தொழிலும் எல்லாமும் வளர்ச்சி அடையும். அதனுடைய அடிப்படை படிப்பில் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாம் ஆண்டு இங்கிலாந்தில் ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. அந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து தாமஸ் மோர்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சான்சலராக இருந்தவர். அவர் எழுதிய புத்தகம் தான் அந்த உட்டோப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. உட்டோப்பியா அப்படின்னா என்ன அப்படின்னா கற்பனையான ஒரு இடம்னு அர்த்தம். கற்பனையான உலகம்னு வைத்துக்கலாம். இப்ப கூட ஏதாவது ஒன்றை பத்தி சொல்லும் போது இதெல்லாம் உட்டோப்பியன் ஐடியா சார்னு சொல்லுவாங்க. அந்த உட்டோப்பியா அப்படிங்கக்கூடிய புத்தகத்தை ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாவது வருடம் தாமஸ் மோர் எழுதினார். யாரு தாமஸ் மோர்? எட்டாவது ஹென்றி அப்படிங்கிற மன்னருக்கு கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல சொல்றதா இருந்தா ஒரு பிரதமர் போல இருந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர். மன்னருக்கு மிக நெருக்கமான நண்பர். மன்னரே இவரை தேர்வு செய்து இவ்வளவு பெரிய அறிவாளி, சட்டம் தெரிந்தவர், தத்துவம் தெரிந்தவர், பொருளாதாரம் தெரிந்தவர் பக்கத்தில் இருக்கணும்னு இவரை கொண்டு போய் முதல்ல சான்சலரா போட்டு மிகப்பெரிய பதவி கொடுத்து பக்கத்திலே வைத்துக் கொண்டார். தாமஸ் மோர் ரொம்ப கராரான, நேர்மையான, உண்மையான மனிதர்.
அவர் ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படைகளை எல்லாம் வரையறை செய்துதான் இந்த புத்தகம் எழுதினார். இந்த உட்டோப்பியாங்கிற புத்தகம் என்ன அப்படின்னா, கற்பனையான ஒரு ஊர்ல நடக்குது, கற்பனையான ஆட்சியை சொல்லுகிறது, கற்பனையாக இங்க என்னெல்லாம் நடக்கும்ங்கிறது இருக்கு. அந்த புத்தகம் எழுதப்பட்ட ஐநூறு வருடங்களுக்கு அப்புறமும் இன்றும் கூட எல்லா நாட்டினுடைய பிரதமர் அலுவலகத்தில், ஜனாதிபதியினுடைய அலுவலகத்தில் இதனுடைய ஒரு பிரதி இருக்கிறது. அவர்கள் எந்த முடிவு எடுக்கும் போதும் உட்டோப்பியல்ல ஏதாவது சொல்லியிருக்காங்கிறத விவாதிக்கிறாங்க. காரணம், எல்லாவற்றை பற்றியும் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்கிறார். அவர் முதன்மையாக என்ன சொல்றார் உட்டோப்பியால அப்படின்னா, எல்லோருக்கும் விவசாயம் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார். விவசாயம் தெரியாதவர் என்று ஒருவரே இருக்கக்கூடாது. கட்டாயம் ஒருவர் தன் வாழ்நாளில் மூன்று ஆண்டுகள் விவசாயம் செய்துதான் ஆக வேண்டும். உண்மையில் உட்டோப்பியாங்கிற ஐடியா நிச்சயம் உட்டோப்பியா தான். ஏன் அப்படின்னா, ஒரு காலத்திலும் எல்லோரும் விவசாயிகளாக இருப்பார்களா என்று தெரியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார், யாருக்கெல்லாம் உற்பத்தி செய்ய தெரிகிறதோ அவன்தான் சிறந்த மனிதன். அதனால் மூன்று ஆண்டுகள் அவர்கள் உற்பத்தி செய்யணும். இன்னொன்று, அவர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லுகிறார் என்ன அப்படின்னா, ஒரு அரசு கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தான் தர வேண்டும், அதற்கு கட்டணம் வசூலிக்க கூடாது. இலவசமாகவே மருத்துவம், இலவசமாகவே கல்வி தரணும் அப்படிங்கிறத ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றார். சொல்வதோடு அவர் சொல்லுகிறார், ஒரு எதிரி நாடு உங்களோடு போர் தொடுக்க வந்தால் நீங்கள் போர் தொடுக்க கூடாது. அவர்களோடு பேச்சுவார்த்தையில் தான் இடம் வேணும். பேச்சுவார்த்தையும் தோற்றுவிட்டால், போர் சூழல் வந்தால் ஆயுதம் ஏந்தாமல் போராட முடியுமா என்று பார்க்கணும். ஆயுதம் ஏந்தாமல் போராடினால் கூட தோற்றவரை நீங்கள் அடிமைகளாக நடத்தக்கூடாது. சுதந்திர பிரஜைகளாக அவர்களை அறிவித்து சுதந்திர நாடாக அதை மறுபடியும் அவர்களே கொடுத்துடணும். போர் கூடாது என்பதில் தாமஸ் மோருக்கு ஒரு முக்கியமான எண்ணம் இருக்கு. இது போல அவர் இன்று நாம் எதையெல்லாம் புதிய திட்டங்களாக புதிய எண்ணங்களாக நினைக்கிறோமோ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒவ்வொரு அடுக்காக சொல்றார். வரி எப்படி போடணும், யாருக்கு வரி போடக்கூடாது, யாருக்கு வரி விலக்கு கொடுக்கணும், ஒரு நகரத்தை உருவாக்கும் போது அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப வீடுகள் கட்டித்தரணும், அந்த வீதிகள் எப்படி இருக்கணும் எல்லாம் சொல்றார். இப்படி ஒரு ஆதர்சமான புத்தகத்தை உட்டோப்பியா அப்படிங்கிறத எழுதி அவர் கொடுக்கிறார். அவர் காலத்தில் அந்த புத்தகத்துக்கு ஒரு வரவேற்பும் இல்லை. மாறாக இவர் மன்னருக்கே ஆட்சி செய்யறது எப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லுகிறாரா என்று இவரை கண்டிக்கிறார்கள். கண்டிப்பதோடு மன்னரிடம் போய் சொல்றாங்க, இவர் உங்களை விட பெரிய புத்திசாலின்னு காட்டிக்கிறாருங்க, அவர் உங்களிடம் பணியாற்றுகிற ஒருவர் தானே. மன்னர் சொல்லுகிறார், அறிவாளிகளை நாம் கட்டுப்படுத்த முடியாது, அறிவாளிகள் சுய சிந்தனை கொண்டவர்கள், அவர்கள் சுய சிந்தனைப்படிதான் செயல்படுவார்கள், அவர் சொல்லுகிற ஆலோசனையில் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் அப்படின்னு. இப்ப மன்னருக்கு சொந்த வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது. தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு ராணியை திருமணம் செய்ய போகிறார். காரணம், அவளுக்கு குழந்தை இல்லை என்பதால் அந்த ராணியை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு ராணியை திருமணம் செய்ய பார்க்கிறார். ஆனால் அந்த நாட்களில் விவாகரத்திற்கு அனுமதி கிடையாது.
அப்போ யார் விவாகரத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சபையினுடைய தலைவர் தான் அனுமதிக்கணும். அந்த திருச்சபையினுடைய தலைவருக்கு தான் அதிகாரம் உண்டு. இவர் திருச்சபையினுடைய தலைவருக்கு நானே என்று எட்டாம் ஹென்றி தானே அறிவிச்சிடுறார். நான் தாங்க இப்ப அந்தக்கும் சேர்த்து ராஜா, அதனால நானே அதை செய்றேன். அப்படி அறிவித்தது தவறு அப்படின்னு மன்னருக்கு தாமஸ் மோர் சொல்றார். சொல்வதோடு அவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் மனைவியை அவள் குழந்தை பெற்றுத் தரவில்லை என்று விவாகரத்து செய்தால் அதற்கு காரணமாக அவள் மட்டும் இருக்க முடியாது இல்லையா, நீங்களாகவும் இருக்கலாமே அப்படின்னு கேட்கிறார். ஒரு மன்னர் இப்படி கேட்க முடியுமா? கேட்கிறார். கேட்டதோடு அவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் மனைவியை விவாகரத்து செய்வது நியாயமானது அல்ல, அது அநீதி. இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய உங்கள் முடிவில் நான் குறுக்கிட மாட்டேன். ஆனால் உங்கள் மனைவியை காரணம் இல்லாமல் நீங்கள் விவாகரத்து செய்வதை ஒரு சான்சலராக நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு மன்னர்கிட்ட சொல்றார். மன்னர் சொல்கிறார், நான் தான் நியமிச்சேன், நான் தான் உன்னை வச்சிருக்கிறேன், என் ஆலோசகன் தானே நீ. அவர் சொல்றாரு, என் ஆலோசனை என்பது நீதியை சொல்வதுதான், நியாயத்தை சொல்வதுதான். நீங்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுவதல்ல, நீங்கள் என்னை தண்டிக்கலாம். அவரை தண்டித்தார்கள். பொய் குற்றச்சாட்டிற்கு உள்ளாக்கி அவர் மீது விசாரணை நடத்தி அவரை அவருக்கு மிக மோசமான தண்டனை கொடுத்து மரண தண்டனை அவருக்கு நடந்தது. அவர் இறந்துட்டார். வரலாற்றில் எட்டாம் ஹென்றி இல்லை நண்பர்களே, இப்போது தாமஸ் மூர் மட்டும்தானே இருக்கிறார். எட்டாம் ஹென்றி தானே இருந்திருக்கணும், அவர் தானே மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தார். இல்லை, உண்மையான ஆலோசனை சொன்ன, பெண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடிய, இன்னும் சொல்லப்போனால் சொல்வது மன்னராகவே இருந்தாலும் நீதியைத்தான் சொல்ல வேண்டும் என்ற தாமஸ் மூர் தான் ஐநூறு ஆண்டுகாலமாக இருக்கிறார். தாமஸ் மூர் எழுதிய உட்டோப்பியாங்கிற ஒரு புத்தகம் தான் ஐநூறு ஆண்டுகளாக அவரை அடையாளப்படுத்திட்டே இருக்கு. அவர் வீடு இருக்கா, அவருடைய கோட்டை இருக்கா, அவருடைய குடும்பம் நான் தான் தாமஸ் மூருடைய குடும்பம்னு சொல்லிட்டு இருக்கா? இல்லவே இல்லை. எங்கோ ஒரு ஊரில் ஒரு கல்லூரியினுடைய நூலகத்தில் அந்த புத்தகத்தை படிக்கிற நான் அடிக்கோட்டிக்கொண்டே இருக்கிறேன். எவ்வளவு அற்புதமான சிந்தனையை ஐநூறு வருடத்துக்கு முன்பாகவே உலகிற்கு தந்திருக்கிறாரே. யார் தாமஸ் மோர்? வகுப்பறையில் போய் கேட்டால் அங்கே பாடத்தில் தாமஸ் மோர் இல்லை, எட்டாம் ஹென்ரியை பத்தி நாடகம் இருக்கிறது. ஆனால் தேடி தெரிந்து படிக்கும் போது தெரிகிறது, உலகை மாற்ற வேண்டும் என்ற கற்பனை புத்தகத்தில் இருக்கிறது. அதை நிறைய பேர் செயல்படுத்தி இருக்கிறார்கள். இன்று நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியில் பெருமளவு வளர்ச்சி புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். யாரோ ஒருவர் எழுதிய புத்தகம், யாரோ ஒருவருடைய சிந்தனை, யாரோ ஒருவருடைய கண்டுபிடிப்பு, ஆனால் அது செயல்பாடாக மாறிடுச்சு. அப்படின்னா இந்த புத்தகம் ஒரு தாமஸ் மோரோட உட்டோபியா ஐநூறு ஆண்டுகளை தாண்டியும் இன்றைக்கும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அப்ப காலம் ஒரு பதிலை சொல்லுகிறது என்ன அப்படின்னா, உண்மையில் மனித குல வளர்ச்சிக்கு, மனிதனை மேம்படுத்துவதற்கு, ஒரு சமூகத்தை நேர்வழிப்படுத்துவதற்குரிய புத்தகத்தை நீங்கள் எழுதினால் உங்கள் காலத்தில் அது கண்டுகொள்ளப்படாவிட்டாலும் அது என்றைக்கும் உள்ள புத்தகமாக இருக்கும். உலகின் ஏதோ ஒரு தேசத்தில் எங்கோ ஒரு மூலையில் யாரோ ஒருவர் அதை நினைவுபடுத்தி பேசுவார், ஓராயிரம் பேர் கேட்பார்கள் என்பதுதான் அதுக்கு காட்டுகிற உண்மை. அப்படின்னா காலம் அந்த உண்மையை நமக்கு சொல்லுகிறது. உடனடி விளைவுகளை பற்றி எல்லாம் கவலைப்படாதீங்க. அன்றைக்கு வென்றவர் எட்டாம் ஹென்றி, ஆனால் இன்றைக்கும் வென்றிருப்பவர் தாமஸ் மோர்.
அப்படின்னா இதுதான் நண்பர்களே உண்மையான வெற்றி. உலக இலக்கியத்திலே வேறு எந்த இலக்கியத்திலும் தமிழ் புலவர்கள் கோபம் கொண்டது போல காட்சிகளை பார்க்கவே முடியாது. நம்ம ஊர்ல காளமேகம் என்று ஒரு புலவர் இருக்கிறார், தனிப்பாடல் இருக்கிறது. சின்ன புத்தகம் தான், நீங்க கிடைச்சா படிச்சு பாருங்க, தனிப்பாடல் திரட்டுன்னு. அதுல காளமேகத்தின் கோபம் போல ஒரு கோபத்தை பார்க்கவே முடியாது. அவ்வை தனிப்பாடல்கள் எல்லாம் கோபப்பட்டு திட்டுறா. யாரை திட்டுகிறார்? பசிக்கு உணவு தராதவர்களை, அன்பாக உணவளிக்காதவர்களை, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அலட்சியமாக உணவு தருவர்களை, போதும் என்ற நேரத்தில் அந்த உதவியை செய்ய மறுப்பவர்களை, இப்படி கோபத்தை காட்டுகிற கவிதைகள் எல்லாம் வசை கவிதைகள் என்றே தமிழ்ல இருக்கு. ஆனால் அதற்கும் இலக்கிய இடம் கொடுத்திருக்கிறது தமிழ் இலக்கியம். வசைதானே என்று ஒதுக்கிவிடவில்லை. இப்பேற்பட்ட ஒரு மகத்தான இலக்கியத்தினுடைய மரபிலிருந்து வந்தவன் என்ற முறையிலும், அந்த மரபை தொடர்கிறவர்கள் நீங்கள் என்ற முறையிலும் நான் என்றைக்கும் சொல்வேன், காலம் தமிழ் இலக்கியத்தை என்றும் கொண்டாடும், வாழ வைக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.